வணக்கம், நான் Sudharson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. தமிழக அரசியல் களம் ஒவ்வொரு நாளும் பிரேக்கிங்கான நியூஸஸா நகர்ந்துட்டே இருக்குது. திமுக கூட்டணி அவர்களினுடைய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஓரளவு ஸ்ட்ராங்காவே இருக்கிறாங்க. congress மட்டும்தான் இங்கிட்டா அங்கிட்டா அப்படின்ற மாதிரி தினம் ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல congress உள்ளிட்ட மற்ற கூட்டணி கட்சிகளும் போன முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட இந்த முறை அதிகமான தொகுதிகள் வேணும் அப்படின்ற டிமாண்டை உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த பக்கத்துல அதிமுக பாஜக இவர்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. தேமுதிக ஓரளவு வந்துட்டாங்கன்ற மாதிரி தெரியுது. அன்புமணி ராமதாசும் இந்த பக்கம் தான் வருவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதிமுக பாஜக ஒரு 75 தொகுதிகள் வரைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் கொடுத்துருக்கிறாங்க. 50 தொகுதிகள் கண்டிப்பா வாங்கிடுவோம் அப்படின்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியிருக்கிறார். அதற்கப்புறம் அமித்ஷா கிட்டையும் நேரடியா தில்லிக்கு போய் பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி 50 தொகுதிகள்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதா செய்திகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பக்கத்துல தமிழக வெற்றி கழகம் அவர்களும் கூட வந்துட்டு வேட்பாளர்களை அறிவிக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். விஜயோட பல பேர் அதிமுக இருந்து அதிருப்தியாளர்கள் வருவார்கள் அப்படின்ற மாதிரியான செய்திகளையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தமிழகத்தினுடைய நியூஸ் பேப்பர்ல ஒரு சர்வே ஒன்று வந்திருந்தது. மத்திய உளவுத்துறை அவர்கள் ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. தமிழகம் சார்ந்து 2 கட்டமா அந்த சர்வேஸ் எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு முடிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த சர்வேயினுடைய முடிவுகளை தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். மொத்தமா 234 தொகுதிகள் இருக்குது. 118 பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் மெஜாரிட்டியோட ஆட்சி பிடிப்பார்கள். மத்திய உளவுத்துறையினுடைய சர்வே முடிவுகள்னு பார்த்தோம்னா திமுக கூட்டணி 90 இடங்களையும், தமிழக வெற்றி கழகம் 70 இடங்களையும், அதிமுக 35 இடங்களையும், நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்துலையும், இழுபறி 38 இடங்களையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருக்குமே மெஜாரிட்டி இல்லை அப்படின்றது தான் இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளையும் விஜய்க்கு அதிகமான இடங்களை கொடுத்திருக்கிறாங்க. 70 இடங்கள் வரைக்கும் விஜய் பிடிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக முதலிடத்துல 90 இடங்களை பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக பாஜகவுக்கு இவ்வளோ கம்மியான இடங்கள் 35 இடங்கள் தான் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து சமீபத்தில் மத்திய உளவுத்துறை எடுத்த தமிழகம் சார்ந்த 2 கட்ட சர்வே அதனுடைய முடிவுகள். ஸோ பார்க்கலாம் தமிழக அரசியல் சார்ந்து என்னென்ன மாதிரியான நகர்வுகள் அடுத்தடுத்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.